ஒரு சிலரை பார்த்தோம்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் போட்டு தடாபுடான்னு செய்யாமல் ரொம்ப அமைதியாக கவனமாக அப்படியே இருப்பாங்க. ஆனால் பார்க்குற நமக்கு என்ன தோணுன்னு கேட்டால், இவர் செயல் ஆற்ற முடியாத ஒரு ஆள் போல் இருக்குது, செயல்பட முடியாதவர் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் செய்யாத வேலைகளையெல்லாம் நம்ம போய் செஞ்சு முடிச்சிடணும், அவரை முந்திடணும், அவரே பார்த்து வியக்கிற அளவுக்கு நம்ம ஒரு வேலையை செஞ்சிடணும் அப்படின்னு போய் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியாமல் இவங்க வந்து நிற்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்புறம் பார்த்தோம்னா அவர் ஏன் அமைதியாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம கடைசியாக பார்க்கும்போது தான் தெரியும். அவர் சரியான காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்காரு, சரியான வாய்ப்பை எதிர்பார்த்து. ஒரு செயலை செஞ்சோம்னா அது மிகப்பெரிய வெற்றியாகவும் பலர் பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு செயலாகவும் அது அமையணும். சும்மா சில்லறத்தனமாக போயிடலாம் அப்படி இறங்கிடக்கூடாது. அந்த நோக்கத்தில் தான் அவங்கெல்லாம் அமைதியாக இருப்பாங்க. நம்ம என்ன நினச்சிடுறோம், அவங்க செயல்பட முடியாதவங்க சும்மா குந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிருவோம். அது தவறு. அது தவறுன்னு ஔவையார் சொல்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதில் ஒரு காரணத்தோடு அவங்க இருக்காங்க, நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அப்படி அவங்க ஏன் காத்திருக்காங்கன்னா, வெற்றிகரமாக அந்த செயலை செய்து முடிக்கணும், பெருசாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க காத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வைத்து ஔவையாரம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடை தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்ல வர்றாங்க? அடக்கம் உடையவங்களை அவங்க அறிவில்லாதவங்க, செயல்பட முடியாதவங்க அப்படின்லாம் நினச்சி நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப தாழ்மையாக நினச்சிடாதீங்க. அது எப்படின்னு கேட்டால், மடைத்தலையில், மடைத்தலையில்னா அந்த வாய்க்காலில் மடை, அந்த தண்ணி இன்னொரு பக்கம் அப்படி ஓடுற வழி, அதில் தான் அந்த மீன்கள் வந்து அப்படி திரும்பி ஓடும்போது அந்த முனையில் தான் அந்த மீன்கள் ஓடும். மடைத்தலையில் அந்த இடத்துல என்ன ஆகும், ஓடு மீன் ஓட, மீன்களெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கின்ற சின்ன சின்ன மீன்களை எல்லாம் ஓடவிட்டு உருமீன் வருமளவும். உருமீன்னா என்ன? பருத்த மீன். ஒரே அந்த ஒருவேளை உணவுக்கு அது ஆகிற மாதிரி உள்ள அந்த மீன் வரும் வரையில் உருமீன் வரும் அளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. கொக்கு ஒரு காலு மேலே காலை தூக்கி வச்சுக்கிட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டு வாட்டமாக நிற்கும். அதனால் அது வந்து வாடி நிற்கிது, சோம்பி நிற்கிதுன்னு நினைக்கக்கூடாது. தனக்கு உள்ள உரிய நல்ல உணவை எதிர்பார்த்து அது அங்கே நிற்கிது அப்படிங்கிற கருத்தை ஆழமாக எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடை தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. இது ஔவையுடைய அமுத மொழி. நாம் உணர்ணும் இல்லையா? அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.